நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 15 வெரைட்டி கோழி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
சோனாலி மெயினாக பண்ணுறோம். இது இல்லாமல் அசல் கிராஸ் பண்ணுறோம். கிரிராஜா, கிராமப்பிரியா, பிராய்லர் கோழி பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
காடை பண்ணிட்டு இருக்கிறோம். கருங்கோழி, வான்கோழி, கின்னிக்கோழி, பெக்கின் வாத்து.
ம்
இந்த சோனாலி கோழி தாய் கோழி.
ம்
இதுலேருந்து நான் வந்து முட்டையை எடுத்து பேட்ச் பண்ணி சிக்ஸாக சப்ளை பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
ஓவரால் இந்தியா ஃபுல்லாக சிக்காக ஃபார்மருக்கு சப்ளை கொடுத்துட்டு இருக்கேன். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிறுவடை கோழி மாதிரியே வரும்.
ஓகே.
முட்டை பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு
அந்த 1500 ஸ்கொயர் ஃபீட்ல எவ்வளோ கோழிகள் விடலாம் பிரதர்?
முட்டையே வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் முட்டையாக ஃபார்ம் ஆயிரும். நமக்கு ஹேச்சரியில் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். முதல்ல தண்ணி தான் நீங்கள் வைக்கணும். ஒரு 3 மணி நேரம் கழிச்சு தான் தீவனமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும்.
எத்தனை டேஸ் ஆன சிக்ஸாக ஒரு வாங்கினா பெஸ்ட்டாக இருக்கும் சார்? முதல்ல உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்ம வியூவர்ஸ் சொல்லியிருக்கேன். முதல்ல உங்கள் பேர், நம்ம ஃபார்ம் அமைச்சிருக்காங்க பற்றி சொல்லுங்க பிரதர்.
Ini Oru Vidhi Seivom. YouTube நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் பார்த்தீங்கன்னா விஷ்ணுராஜ். நான் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆட்டூர் வட்டத்தில் விஜிபி கோழி பண்ணை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன்.
8 வருஷமாக பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம்.
ஓகே ஓகே பிரதர். இந்த ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் எப்படி வந்தீங்க? இல்லை வேறு எதில் எதுவும் ஃபீல்டில் இருந்தீங்களா?
இல்லை அப்படி இல்லை. நான் ஆக்சுவலாக பேக்ரவுண்டுனா நான் பார்த்தீங்கன்னா நான் பிஇ முடிச்சிருக்கேன்.
ஓகே.
பிஇ முடிச்சுட்டு நான் என்னோடய ஃபீல்டுக்கு நான் ஜாபுக்கு போனது.
பிஇல எந்த department sir?
நான் ட்ரிபிள் இ முடிச்சிருக்கேன்.
Triple E. Okay okay okay.
Triple E முடிச்சுட்டு என்னுடைய ஃபீல்டுக்கு தான் ஜாபுக்கு போனது.
ஆ
ஆனால் அங்கே போதுமான எனக்கு வருமானம் கிடைக்கல.
ஓகே. ம்
ஒரு முழு திருப்தியாக செய்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லை.
ம் ம்
அதனால நமக்கு அப்பையிலேருந்தே வந்து ஒரு ஓனாக பிஸ்னஸ் பண்ணணும் தான் ரொம்ப நாளாக ஆசை. ஓகே.
கோழிங்கிறது ஏன் சூஸ் பண்ணீங்க சார் நீங்கள்? ஏன்னா நிறையா இருக்குது, மாடுகள் இருக்குது, ஆடுகள் இருக்குது.
இல்லை
ஒரு ஃபார்ம் பண்ணணும், ஒரு கோழி ஏன் சூஸ் பண்ணணும், அந்த மாதிரி ஏன் இங்கே பண்ணீங்க, சூஸ் பண்ணீங்க?
இல்லை, கோழின்னு பண்ணும்போது நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் கம்மி ஸ்டார்டிங்கில். இப்போ மாடு ஆடு அப்படிங்கும்போது கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம்.
ஓகே ஓகே. ம் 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 ம்
மெயினாக இப்போ கோழிக்குன்னா தீவனம் கம்பெனியில் கிடைச்சிடும். கம்பெனி தீவனத்தில் வாங்கி கொடுத்துடலாம்.
ம் ம் ம்
ஆனால் ஆடு மாடு இதுக்கெல்லாம் பசு தீவனம் கம்பல்சரி கொடுத்தாகணும். அதுக்கு கம்பல்சரி நமக்கு இடம் அந்த அளவுக்கு இருக்கணும், தண்ணி இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே.
அது நம்ம பயிர் விளைய வைக்கணும். அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்.
ம்
நமக்கு வந்து அதை விட இது நமக்கு கொஞ்சம் எனக்கு கோழியில் கொஞ்சம் அனுபவம் இருந்ததுனால நம்ம கோழியிலேயே பண்ணலான்ற ஒரு பண்ணது 8 வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கு.
ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஒரு 8 வருஷமாக நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே ஓகே. நம்மளோட ஃபார்மில் என்னென்ன ப்ரீட்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ நம்ம கிட்ட நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 15 வெரைட்டி கோழி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேல் ஆகிறது சோனாலி ரகம் சேல் ஆகிட்டு இருக்கு.
ம் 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 ம்
சோனாலி மெயினாக பண்ணுறோம். இது இல்லாமல் அசல் கிராஸ் பண்ணுறோம். கிரிராஜா, கிராமப்பிரியா, பிராய்லர் கோழி பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
கருங்கோழி, வான்கோழி, கின்னிக்கோழி, பெக்கின் வாத்து, வாத்துல ஒயிட் பெக்கின் வாத்து, நாட்டு வாத்து, காக்கி வாத்து, கொல்லம் வாத்து, இந்த மாதிரி வாத்துலாம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 வெரைட்டி பண்ணுறோம். காடை பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
இதில் வந்து நிறைய டைப் இருக்குது. எதுக்காக வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து கோழி வாங்குற விருப்பப்படுறாங்கன்னா அவங்க வந்து எதுக்கு வாங்குறாங்க? முட்டைக்காக வாங்குறாங்களா, கறிக்காக வாங்குறாங்களா, இல்லை ரெண்டுத்துக்கும் கலந்த மாதிரி வாங்குறாங்களா அப்படிங்கிறது ஃபார்மருடைய ஒப்பீனியனை பொறுத்து நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ம் சப்ளை. நீங்கள் பண்ணிட்டு இருக்க எல்லா வெரைட்டி பற்றி சொன்னீங்க, எல்லா ப்ரீடு பற்றி சொன்னீங்க. ஸோ இப்போ இங்கே இருக்கிற இது என்ன ப்ரீடு பிரதர்?
இது பார்த்தீங்கன்னா சோனாலி ரக கோழி. இது
இந்த கோழிகள்லேருந்து நம்ம என்ன பிரதர் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம?
நான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சோனாலி கோழியிலேருந்து நான் வந்து இது வந்து தாய் கோழி.
ம் ம்
இதுலேருந்து நான் வந்து முட்டை எடுத்து ஹேட்ச் பண்ணி சிக்ஸாக சப்ளை பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
ஓவரால் இந்தியா ஃபுல்லாக சிக்கா ஃபார்மருக்கு சப்ளை கொடுத்துட்டு இருக்கேன். ஒன் டே சிக்கா கொடுத்துட்ருக்கேன்.
ஒன் டே சிக்கா கொடுத்துருவோம்.
ஒன் டே சிக்கா கொடுத்துட்ருக்கேன்.
ஒன் டே மட்டும் தான் நம்ம.
ஒன் டே 1 மந்த் சிக்கா கொடுத்துட்ருக்கேன்.
Okay okay okay. இது வந்து வாங்குறாங்களா பிரதர், அவங்களுக்கு என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் பிரதர் இதுக்கு?
ம் இந்த கோழி பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக தமிழ்நாட்டில் கொஞ்சம் இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு இருக்கு.
ம் ம் ம்.
இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிறுவடை கோழி மாதிரியே வரும்.
ஓகே
அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிறுவடைக்கு ஆல்ட்ரேஷனாக அந்த கோழியை வந்து தமிழ்நாட்டில் டெவலப் ஆகிட்டு வருது.
ஓகே.
ரெண்டாவது இது வந்து கொத்திக்கிற பிரச்சனை வராது. அப்போ அசல் காசுலாம் பார்த்தீங்கன்னா கொத்திக்கிட்டு முதுகு ஃபுல்லாக எல்லாம் முடி இல்லாமல் வால் இல்லாமல் இருக்கும்.
ம் ம்.
அப்போ கஸ்டமரால் பார்த்தீங்கன்னா அது சரியாக சேல் பண்ண முடியாது.
ஓகே
அப்படி அது மீறி வியாபாரம் பண்ணாலும் அவங்க எதிர்பார்க்குற ரேட்டுக்கு போகாது.
Okay okay.
அதனால பார்த்தீங்கன்னா இந்த ரக கோழி வந்து முடி கொட்டிக்க அந்த கொட்டிக்கிற பிரச்சனை இல்லாத இருக்கிறனாலையும் ஃபினிஷிங் நல்லா வரும் வச்சுக்கோங்களேன்.
ம்
கோழி வந்து சைனிங்காக இருக்கும், நல்லா பார்க்கறதுக்கு நல்லா தோரணையாக இருக்கும்.
ம் ம்.
அதனால நல்ல நல்ல விலைக்கு வாங்குறதுக்கு கரண்ட் சுச்சுவேஷன்லாம் ரெடியாக இருக்கிறாங்க பை பண்ணுறதுக்கு நிறைய பேர்.
ஓகே.
ரெண்டாவது இது முட்டைக்கும் நல்ல தரமான கோழி.
மூவ் ஆகுது.
இது முட்டை பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 240 முட்டை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
ம். வருடத்துக்கு. ம். ஓகே.
அதனால முட்டைக்கும் கறிக்கும் போத்தா யூஸ் பண்ணுறதுனால இந்த கோழி வந்து இப்போ அதிகம் மூவ் ஆயிட்டு இருக்கு.
ம்
இதுக்கு முன்னாடி வந்து முட்டைக்குன்னா கைராளி ரக கோழி தான் போயிட்டு இருந்தது.
ம். ஆமாம் ஆமாம்.
அந்த கைராளிகள் என்ன ப்ராப்ளம்னா கோழி வந்து முட்டைக்கு ஓகே, ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லு பிளாக்காக இருக்கும்.
ம் ம் ம்.
ஸ்கின்னு ஒயிட்டாக இருக்கும், பட் ஆனால் ஃபெதர் ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும்.
Okay okay.
அதனால வந்து அது மார்க்கெட்டிங் பண்ணும்போது ஃபார்மரால் அதை ஈஸியாக சேல் பண்ண முடியாமல் ரொம்ப கம்மி ரேட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும் ஃபியூச்சரில்.
ம் ம் ம்
அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாங்கி முட்டைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அது முட்டை முடிச்சுட்டு கறிக்கு சேல் பண்ணுறதுனாலும் நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணலாம்.
ஓகே ஓகே
அதுக்காக வந்து இந்த சோனாலி ரகம் கோழி வந்து நம்ம சூஸ் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே பிரதர். இதில் நோய் பாதிப்புகளும் எடுத்துக்கும் போது எந்த அந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுமா பிரதர்?
இந்த கோழி பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் தான்.
அதிகம் உள்ளது.
மற்ற எல்லா கோழிக்கும் வந்து நோய் வந்தாலும் இந்த கோழிக்கு வந்து நோய் தாக்கல் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வரும்.
ம் ம் ம்
ஏங்க என்ன காரணம்னா இது வந்து கூலிங் கிளைமேட்லேருந்து வந்த கோழி தான்.
ம் ம் ம்.
இதோடைய பூர்வீகம் நார்த்து சைடு தான்.
ஓகே ஓகே
அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா மைனஸில் தான் இருக்குது எப்போவுமே. டிகிரி வந்து மைனஸில் இருக்கும்.
ஓகே.
எப்பயுமே கோல்டு ஏரியா.
ம் ம்
அந்த ஏரியாவிலேருந்து இங்கே வந்ததுனால பார்த்தீங்கன்னா இந்த ரகம் வந்து நம்ம ஏரியாவுக்கு வந்து பனிக்காலத்தில் அவ்வளோ சீக்கிரம் வந்து சளி பிடிக்காது.
ம். Okay okay
அவ்வளோ சீக்கிரம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நம்ம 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 அதுவும் வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் பக்கவாக பார்த்துட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ஓகே பிரதர். நோய் மேலாண்மை கம்மி தான், பெரிய விஷயம் கிடையாது.
இது கம்மி தான்.
ஓகே பிரதர், இதுக்கு தீவன முறைகள் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இதுக்கு தீவன மேலாண்மை என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் தீவனம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி தீவனம் தான் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ம்
ஏன்னா தாய் கோழிங்கும் போது எனக்கு என்னுடைய ஃபார்மில் பொறுத்த வரைக்கும் கம்பெனி தீவனம் கொடுத்தா மட்டும் தான் கரெக்டாக எனக்கு முட்டை கிடைக்கும்.
ம் ம் நம்ம கமர்ஷியலாக பண்ணும்போது அது மாதிரி தான் பண்ணால் கரெக்டாக.
ஆமாம், கமர்ஷியலாக பண்ணும்போது நம்ம ஃபீடு கம்பெனி ஃபீடு கொடுத்தா தான் அந்த டைமிங்க்கு நம்ம அவுட்புட் கொண்டு வர முடியும்.
ம்
நம்ம எதிர்பார்க்குற அந்த முட்டைனா முட்டையும் நம்ம எதிர்பார்க்குற குவான்டிட்டி கொண்டு வர முடியும்.
ம் ம்
இதுவே வந்து நம்ம ஃப்ரீ ரேஞ்சிலையோ இல்லை நம்ம ஓன் ஃபீட்லாம் கொடுக்கும்போது நம்ம எதிர்பார்க்குற மாதிரி க்ரோத்தும் வராது, அந்த டைமுக்குள்ளே வராது.
ம்
இப்போ 4 மாதம் இதுனா 4 மாதம்னா 4 மாதத்துல நாங்கள் வெயிட் வந்துடும்.
ம் ம்
முட்டைக்குன்னா 5லேருந்து 5.5 மாதத்துல முட்டைக்கு ரெடி ஆயிரும்.
ம் ம்
ஆனால் ஓன் ஃபீடு போடுறேன்ட்டு போடும்போது கண்டிப்பாக டிலே ஆகும்.
ம்
எல்லாமே ரெடி ஆகும். ஓன் ஃபீடு போடும்போது இப்போ 4லேருந்து 5 மாதம் 5.5 மாதம் ஆகும் வெயிட் வர்றதுக்கு.
ம் ம்
அதே மாதிரி முட்டைக்கு வர்றதுக்கும் 6-7 மாதம் கூட ஆயிரும் முட்டைக்கு அந்த பருவம் வர்றதுக்கு ஓன் ஃபீடு கொடுக்கும்போது.
ம் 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 ம்.
அதனால வந்து நாங்கள் வந்து எப்போவுமே வந்து கம்பெனி ஃபீடு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுப்போம்.
Okay okay.
பசு தீவனம் வந்து ஏதாவது இந்த முருங்கைத்தலை இந்த மாதிரி உள்ள காட்டில் இருக்கிறது மட்டும் நாங்கள் உடச்சி கப்பப்பாக கட்டி விடுவோம்.
ம் ம் ம்.
அது வாரத்தில் ஒரு 3-4 நாள் மட்டும் போடுவோம். மற்றபடி ஃபீடு வந்து ஃபுல்லாக கம்பெனி ஃபீடு தான்.
கம்பெனி
ஒரு நாளைக்கு ஒரு 90 கிராம் கொடுப்போம் வச்சுக்கலாம். ஆவரேஜாக 90 கிராம் கணக்கு பண்ணி கொடுப்போம்.
ம் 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 ம்.
90 கிராம் கொடுத்தாவே ஒரு கோழி ஒரு முட்டை கணக்கில் இருக்கும் டெய்லி.
ஒரு நாளைக்கு எத்தனை முறை அது?
ஃபீடுங்களா?
ஆமாம்.
இந்த முட்டை கோழி தீவனம் மட்டும் தீவனம் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் வைக்கணும்.
ம் ம்.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே ஃபுல்லாக வச்சிடணும்.
ஓகே.
இப்போ ஒரு கோழிக்கு ஒரு 100 90 கிராம் 100 கிராம் கணக்குன்னா 100 கிராம் கரெக்டாக ஃபுல் பண்ணி வச்சிடணும்.
ம் ம்
அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ட்ரிங்கர்லாம் பார்த்தீங்கன்னா கோழி கணக்கு பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த கோழி சுற்றி இதில் பார்த்தீங்கன்னா
ம் ம் ம்
இப்போ இதில் தலையை விட்டு சாப்பிடும்.
ம் ம் ம்.
இப்போ இதில் எத்தனை கவுண்டிங் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இது ஒரு ஒரு கோழி ஒரு ஒரு டைம் தலையை விட்டு சாப்பிடும்.
Okay ஓகே.
அப்போ இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு 100 கோழி இருக்குதுன்னா அதுக்கேற்ற மாதிரி கவுண்டிங் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஃபீடர் நம்ம வாங்கி வச்சுட்டோம்னா நம்ம ஃபீடு கொட்டின உடனே எல்லா கோழியும் ஈவனாக சாப்பிடும்.
ம். ஓகே okay okay okay.
எல்லா கோழியும் கரெக்டாக அதில் ரவுண்டாக அங்கே சாப்பிட்டுட்டு பாருங்க அந்த இடத்துல.
ம் ம் ம்.
அந்த மாதிரி ரவுண்டாக சாப்பிடும் போது ஈவனாக எல்லா கோழியும் ஒரே 90 கிராம் எடுத்துக்கும்.
Okay okay.
இதுவே வந்து நம்ம அப்பப்போ போடுறோம் டைமிங், காலையில் ஒரு போடுறோம், மதியம் ஒரு டைம் போடுறோம், ஈவினிங் ஒரு டைம் போடுறோம், அந்த மாதிரி டைமிங் பிரிக்கும் போது என்ன ஆகும்னா எந்த கோழி நல்லா ஆக்டிவாக இருக்குது, எந்த கோழி நல்லா ஹெல்த்தாக இருக்கோ அந்த கோழி வந்து உடனே அந்த கோழி தான் ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிடும்.
ம் ம். Okay okay.
கோழிங்களே பார்த்தீங்கன்னா ஒரு சில கோழி வந்து நல்லா திகிரி சேவல்லாம் நல்லா திகிரியமான கோழி, பொட்டை கோழிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூஜை சுபாவம் பயந்த சுபாவமாக இருக்கும்.
ம் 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 ம்.
அதெல்லாம் கொஞ்சம் வந்து ஓரமாக தான் நிற்கும். இந்த எந்த கோழி முதல்ல போயிட்டு நல்லா தைரியமாக சாப்பிடுதோ அதை சாப்பிட்டது போக மிச்சம் எவ்வளோ இருக்கோ அதை மட்டும் தான் மற்ற கோழி சாப்பிடும்.
மிச்சம் சாப்பிடும்.
அதனால பார்த்தீங்கன்னா அந்த அந்த மாதிரி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வராது. முட்டை ஒன்று வந்து பெரிய முட்டையாக இருக்கும். நல்லா சாப்பிட்ற கோழி பார்த்தீங்கன்னா முட்டை பெரிய முட்டையாக இருக்கும், க்ரோத்து பெருசு, நல்லா க்ரோத் அதிகமாக இருக்கும், கொழுப்பு கட்டிக்கும்.
ம் ம் ம்.
வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ 100 கோழி இருக்குதுன்னா ட்ரிங்கரை ஃபீடர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 6-7 ஃபீடர் போட்டு ஒரே டைமில் கொட்டிட்டோம்னா எல்லா கோழியும் ஒரே டைமில் சாப்பிடணும்.
Okay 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 okay.
ஒரே ஒரு ஒரு டைம் நம்ம ஃபீடு போட்டோம்னா அட்டன் டைமில் ஒரு கோழி கூட எங்கேயும் நிற்கக்கூடாது.
ம் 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 ம்.
அது தலையை விட்டு கொத்தி சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் இடம் இருக்கணும்.
Okay okay okay.
இடம் இல்லாமல் தனியாக நிற்கிற கோழி வந்து மற்ற கோழி ஏதாவது ஒரு கோழி வெளியே வந்தாலும் அந்த கோழி உள்ளே போய் தலையை விட்டு சாப்பிடும்.
ம் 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 ம்.
அந்த மாதிரி வச்சுக்கூடாது. எல்லா கோழியுமே சாப்பிட்ற அளவுக்கு நம்ம ஃபீடை ரெடி பண்ணிக்கணும்.
Okay okay okay.
எல்லா ஃபீடர்லையும் ஒரே அளவு ஃபீடு கொட்டணும். இப்போ இது 4 கிலோ 6 கிலோ 10 கிலோனா அந்த அளவுக்கு நம்ம ஃபுல் பண்ணி விடணும்.
ம் ம் ம்.
அதே மாதிரி எல்லாத்துலேயும் அந்த ஈவனாக இருந்துச்சுன்னா எல்லா கோழியும் ஒரே மாதிரியே சாப்பிட்டு வரும், ஒரே மாதிரி ஈவனாக வெயிட் இருக்கும்.
ம்.
முட்டைக்கும் ஒரே மாதிரியே வரும், குரோத்தும் ஒரே ஈவனாக இருக்கும்.
Okay okay.
இல்லைன்னா கறிக்கு வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா 1 2 ஒரு சில கோழி வந்து ஹைட்டாக பெருசாக இருக்கும், ஒரு சில கோழி ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கும்.
ம் ம்.
முட்டைக்கு பார்த்தோம்னா ஒரு சில கோழி நல்லா முட்டை பெரும் முட்டையாக இருக்கும், ஒரு சில கோழி வந்து முட்டை சின்ன முட்டையாக இருக்கும். இந்த சின்ன முட்டையாக கிடைக்கிறதுக்கு காரணம்லாம் வந்து சரியாக ஃபீடு கிடைக்காதனால வந்து சின்ன முட்டையாக கிடைக்கிறதுக்கு காரணம்.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் பண்ணிருக்க இந்த செட்டப் முறையில் வச்சா இது ஓவர் கம் பண்ணிடலாம், எந்த இஷ்யூ வராது.
ஆமாம் ஆமாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த சைடு 5 இருக்குது, இந்த சைடு 5 இருக்குது.
ம்.
அதனால இங்கே நடுவில் இருக்கு பாருங்க, இல்லை நம்மளுக்கு கிட்டத்தட்ட எத்தனை இத்தனை இருக்கு பாருங்க.
ம்.
அதனால இது இந்த மாதிரி ஃபுல் பண்ணும்போது எல்லாத்துலேயும் ரவுண்டு கட்டி சாப்பிட்ரும்.
ம். Okay okay.
Timing வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் ஃபாலோ பண்ணும்போது அந்த 7 மணிக்கு காலைல நம்ம ஃபீடு போடுறோம்னா 7 மணிக்கு எல்லா நாளுமே 7 மணிக்கு தான் நம்ம ஃபீடு போடணும்.
ம். ம். ம்.
நம்ம ஃபீடு வந்து டைமிங் மாற்றி போடுற போது என்ன ஆகும்னா அப்போ தான் அந்த கொத்திக்கிற பிரச்சனை வருது, சண்டை போடுற பிரச்சனை வருது, கத்திட்டே கிடக்கிறது.
ம். ம். ம்.
இது காரணம் வந்து அந்த டைமிங் தாண்டி போனால் கத்த ஆரம்பிச்சிடும்.
Okay okay okay
எப்பவுமே காலைல ஒரு 7 மணிக்கு போகிறோம்னா 7 மணிக்கு ஆனால் ஃபீடு ஃபுல் பண்ணிட்டோம்னா அன்னைக்கு ஃபுல்லாகவே அது போதுமான ஃபீடு தான்.
okay. ம். ம்.
இடையில வந்து அந்த பசங்க நம்ம கொடுத்துக்கலாம்.
Okay okay
நைட்லாம் ஈவினிங்லாம் ஃபீடு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. 90 கிராம் மீதி மிச்சம் மீதி இருக்கிற தீவனம் அது இடையில சாப்பிடுவோம்.
okay. இப்போ இந்த சிறுவிடை கோழி இதெல்லாம் இருக்கும். சில பேர்லாம் ஓப்பன் ரேஞ்சில் வைப்பாங்க, அது பிரச்சனை கிடையாது. எந்த குறுகிய இடம் தான் இருக்கு, ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னா, ஒரு சோனாலி கோழி இருக்கு அப்படின்னா அந்த 1500 ஸ்கொயர் ஃபீட்ல எவ்வளோ கோழிகள் விடலாம் பிரதர்?
1200 ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 1000 கோழி விட்டு வளர்த்தலாம்.
1000 கோழி.
ஆமாம், எந்த ரக கோழியாக இருந்தாலும் சரி ஒரு கோழிக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு கோழியில்.
ம். ம். ம்.
இது வான்கோழி வாத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வான்கோழினா 3 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு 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 வான்கோழி, வாத்துனா 2க்கு 1.
ம். ம்.
மற்றது கோழி ஐட்டம் இல்லை இதே கிரிராஜா கோழினா 1.5க்கு 1. நல்லா பெருசாக ஆக அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு 1.5 கிலோ சைஸில் வர கோழிங்க எல்லாத்துக்கும் 1க்கு 1 தான்.
ம். Okay okay.
ஒரு கோழிக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் கணக்கு.
ம்.
நம்ம கோழி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் ஃப்ரீயாக விட்டுறணும். அப்போ தான் அப்படியே போய் சுற்றி சுற்றிட்டு வந்துட்டு இருக்குங்க.
ம். Okay okay.
ஃபுல்லாக கரெக்டாக ஈவனாக இப்போ 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது.
ம்.
நம்ம அதே 1500 கோழி விட்டோம்னா நம்மளாலேயும் உள்ளே போய் நடக்க முடியாது, கோழியாலேயும் இப்படி சுற்றி வர முடியாது.
ஓகே
ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டாக இடம் ஃப்ரீ பண்ணிக்கணும்.
ஓகே.
இப்போ ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குதுன்னா அவங்க வந்து ஒரு 400 கோழி விட்டு வளர்த்தலாம்.
ம். ம். ம்.
1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுன்னா அவங்க ஒரு 850 கோழி எட்டு விட்டு வளர்த்தலாம்.
ம். ஓகே. ஸோ இப்படி நம்ம கால்குலேட் பண்ணி பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்பவுமே முட்டை வந்து நாங்கள் எடுத்து எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த கூர் புதுசாக பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன் நான்.
ம். ம்.
ரெகுலராக கோழி பண்ண வச்சுருக்கவங்களுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
நீங்கள் அதே மாதிரி வீட்டில் இது நார்மலாக வீட்டில் நீங்கள் வெளியில் கடையில் சாப்பாடுக்கு வாங்கிட்டு வர முட்டை கூட ஓகே நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த மாதிரி முட்டை கூட நீங்கள் எடுத்துட்டாலும் ஓகே தான்.
ம்.
இப்போ நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா யார் முட்டை நீங்கள் வச்சிங்கனாலும் இந்த கூறு பகுதி வந்து கீழே இருக்கிற மாதிரி தான் இருக்கணும்.
ஓகே.
இந்த தடிமனாகிற பகுதி வந்து மேலே இருக்கணும். இப்படி வச்சிங்கன்னா தான் முட்டை வந்து சீக்கிரம் கெட்டு போகாது.
ம்.
மேலே உள்ள ஒரு ஏர் பிளாக் இருக்கும்.
ம். ம்.
அந்த ஏர் பிளாக் வந்து மேலே இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் முட்டை வந்து சீக்கிரம் கெட்டு போகாது, லைஃப் வரும்.
ஓகே.
ரெண்டாவது முட்டை வந்து வீட்டில் விடாது. இது ஹேச்சிங்காக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஏசி ரூமில் வைப்போம்.
ம். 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 ம்.
இப்படி இருக்கிறத வந்து நம்ம இப்படி திருப்பி வச்சிட்டோம் அப்படின்னா ஏசியில் இருக்கும்போது வந்து இந்த மேலே இருக்கிற ஓடெல்லாம் ஃபுல்லாக வந்து சாஃப்டாக மாறிடும், கொஞ்சம் ஈரமாகி அப்படி இதாயிரும்.
ம். Okay okay okay.
அப்போ இந்த மேலே இருக்கிற அந்த உள்ள இருக்கிற அந்த ஜெல்லி வந்து கீழே அழுத்தும் போது இந்த இடத்துல ஒரு கிராக் விட்டுரும்.
ம். Okay okay okay.
அது நமக்கு தெரியாது, லைட்டாக அழுத்தும் போது தெரியாது.
ஓ. ம். ம். ம்.
அந்த மாதிரி நமக்கு ஆரம்பத்தில் நிறையா அந்த மாதிரி ஃபால்ட் வரும். இப்போ ஒரு சில ஆளுங்க ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க, இப்படி எடுக்கும் போது பார்த்தா நல்லா தெரியும்.
ம். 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 ம்.
ஆனால் அவங்க ஃப்ரிட்ஜில் இப்படி இப்படி நிறையா அப்படி ஒரு ட்ரம்மில் ஒரு கப்பில் போட்டு ட்ரம்மில் போட்டு போட்டு அப்படியே உள்ள அடிக்கிடுவாங்க.
ம். ம்.
இப்போ அந்த மாதிரி எடுக்கும்போது என்னென்னா இந்த மாதிரி ஃபால்ட்டு நிறையா வர ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
முட்டையை வந்து பார்த்தீங்கன்னா முட்டை கோழி வச்சிருக்கிறவங்க இப்போ ஒரு 1.5 மணி நேரத்துக்கு ஒரு டைம் முட்டை எடுத்துடணும்.
ம். ம். ம்.
அப்படி எடுக்க அவங்க லேட் பண்ணிட்டு வராங்கன்னா
ம்.
ஒரு சில கோழி இப்போ ஒரு சில கோழி பார்த்தீங்கன்னா முட்டையை உடச்சி சாப்பிட பழகிக்கும்.
ஓ.
இப்போ சேவல் பொட்டை கோழியே பார்த்தீங்கன்னா உடச்சி சாப்பிட பழகிடுச்சு. ஒன் டைம் பழகிடுச்சுன்னா ஒரு இப்போ நான் நீங்கள் எடுக்க எடுக்க லேட் பண்ணீங்க, இந்த மாதிரி முட்டை அப்படி கீழே எங்கேயாவது இருக்குது, அது தப்பி தவிர ஒரு சேவல் அது மேலே ஏறி உட்காரும் போது நெகம்பட்டு முட்டை உடஞ்சி போச்சுன்னா உள்ள இருக்கிற அந்த ஜெல்லி வந்து வெளியில் வந்துடும்.
ம் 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 Okay okay.
அப்போ அதை வந்து மற்ற கோழிங்க வந்து கொத்தி பார்க்கும். நீங்கள் அந்த டைமில் குடிக்க தண்ணி இல்லையோ, தண்ணி இல்லாமல் இருந்தாவோ இல்லை பசியில் இருந்தாவோ கொத்தி பார்த்து சாப்பிட்டு அது பிடிச்சிக்கிச்சுன்னா அதுக்கப்புறம் ரெகுலராகவே அது பழக்கமாகவே ஆயிரும்.
ம் ம்
நல்லா இருக்கிற முட்டை கூட உடச்சி சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
Okay okay okay.
அதனால வந்து பார்த்தோம்னா நம்ம முட்டையை வந்து 1.5 மணி நேரத்துக்கு ஒரு டைம் எடுத்துடணும் வெளியில்.
ம்
எந்த ஒரு காரணத்துக்கும் இந்த மாதிரி உடஞ்ச முட்டையை பண்ணைக்குள்ளே இருக்க விடக்கூடாது.
Okay okay.
முட்டை எடுத்து வைக்கும் போது இந்த மாதிரி தலைகளாக வச்சிடணும். சுத்தம் பண்ணி இந்த மாதிரி அழுக்கு முட்டையெல்லாம் இருக்கக்கூடாது.
ம் ம்
கழுவி வெள்ளை வெள்ளையன்னு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி
அந்த கூர்மையான பகுதி அடியில் இப்போ வந்து.
அடியில் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா தான் உள்ளே இருக்கிற முட்டை வந்து சீக்கிரம் இன்ஃபெக்ஷன் ஆகாது.
ம் ஓகே
அப்படி இல்லைன்னா சிக்கன் வந்து கேஸ் முட்டையாக ஃபார்ம் ஆயிரும்.
Okay okay okay
முட்டையே வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் முட்டையாக ஃபார்ம் ஆயிரும். நமக்கு ஹேச்சரியில் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும்.
okay.
எப்பவுமே நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பால் தான் வந்து நம்ம
ம் ம் லாஸ் ஆகிறது வருது.
ஃபார்மில் லாஸ் ஆகிறதுக்கு காரணம்.
இப்போ இந்த புதுசாக வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க இந்த ப்ரூடிங் செட்டப்பில் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. ஸோ அதை எப்படி பண்ணுறது, ப்ராப்பராக பண்ணுறது, அதை எப்படி கொஞ்சம் சொல்லுங்க.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா ப்ரூடிங் செட்டப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் டைப்பில் தான் மோஸ்ட்லி இருக்கணும்.
ஓகே.
ஸ்கொயர் டைப்பில் இருக்கவே கூடாது.
ம் ம்
ரூம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரூமில் போட்டுடுறாங்க.
ம்
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரூமில் போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டு போடாமல் அப்படியே நம்மக்கிட்ட சிக்ஸ் வாங்கின உடனே அப்படியே இறக்கி விட்டுறாங்க.
ம் ஓகே.
அந்த மாதிரி இறக்கும் போது என்னன்னா கோழி கம்பல்சரி டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும்.
ம் ம்
இப்போ ப்ரூடிங் செட்டப்னா இந்த மாதிரி ரவுண்ட் டைப்பில் நீங்கள் கண்டிப்பாக ரெடி பண்ணி தான் ஆகணும்.
ஓகே.
கீழே வந்து நியூஸ் பேப்பர் போட்டு தான் ஆகணும்.
ம் ம்
கீழே நியூஸ் பேப்பர் போட்டு நம்ம போட்டுட்டு இந்த மாதிரி பிளேட்டு ஃபீடு பிளேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டுக்கு ஒரு 3 பிளேட் 4 பிளேட் ரவுண்டிங் வச்சிடணும்.
ம் ஓகே
ஃபர்ஸ்ட் டேல இதுதான் முதல் ஒரு 10-15 நாளைக்கு இந்த பிளேட் தான் நீங்கள் ஃபீடு கொடுத்தாகணும்.
ஓகே.
அதே மாதிரி ட்ரிங்கர் இந்த மாதிரி சின்ன ட்ரிங்கர் தான்.
ம்
ட்ரிங்கரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன சின்னதாக கோலி குண்டு இருந்தால் அப்படியே ஃபுல்லாக சுற்றியும் போட்டுடணும் எல்லா ட்ரிங்கரில் முத நாள்.
ஓகே ஓகே ஓகே.
அப்போ தான் வந்து கோழி சின்ன கொஞ்சம் இது கொஞ்சம் கோழி சிக்ஸ் பெருசாகிடுச்சு, இது கிட்டத்தட்ட ஒரு வாரம் சிக்காயிருச்சு.
ம் ஓகே.
உள்ள கோழி வந்து இறங்குச்சுன்னா ட்ரிங்கர் வந்து ட்ரிங்கரில் கோழி காலை விட்டு உடம்பு ஃபுல்லாக ஈரமாகி நனைஞ்சு போயிடும்.
ம் ஓகே.
அந்த மாதிரிலாம் ஆக விடாது இருக்கணும்னா உள்ள ட்ரிங்கரில் போட்டு ட்ரிங்கரில் அந்த கோழி குண்டு சுற்றியும் போட்டு விட்டுறணும்.
ம் ஓகே.
வந்து எப்போவுமே நீங்கள் சிக்ஸ் வாங்குறீங்க, உங்களுக்கு கைக்கு வந்த உடனே முதல்ல தண்ணி தான் நீங்கள் வைக்கணும்.
ஆ
ஒரு 3 மணி நேரம் கழிச்சு தான் தீவனமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும்.
ம் ம்
தண்ணியில் வந்து நீங்கள் கருப்பட்டி தண்ணி கலந்து வைக்கலாம்.
ஓகே.
இல்லைன்னா லெக்ஸின்னு ஒரு பவுடர் இருக்குது, அந்த லெக்ஸின் பவுடர் தண்ணியில் கலந்து தண்ணியில் வைக்கலாம்.
ஆ ம்
லெக்ஸின் பவுடர்னா ஒரு லிட்டருக்கு 1 கிராம், 1 கிராம் 2 கிராம் சும்மா ஒரு கையில் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து கலந்து அதை தண்ணியில் கலந்து வச்சிங்கன்னா தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம் ம் ஓகே.
அப்படி உங்களுக்கு அந்த பவுடர் கிடைக்கலன்னா கருப்பட்டி தண்ணி, சுத்தமாக நாட்டு சக்கரை தண்ணி, இந்த மாதிரி ஏதாவது தண்ணி கலந்து வைக்கலாம்.
ம். ஓகே.
எதுக்காக அப்படி தண்ணி நம்ம வைக்கணும் அப்படின்னா, கோழி சிக்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியாது, இதை தான் நம்ம குடிக்கணும் அப்படிங்கிறது தெரியாது.
ம். ம். ஓகே.
நம்ம குடிச்சு பழக்கப்படுத்துறோம்.
ம்.
தண்ணி எதுக்காக ஸ்வீட் ஆகிறோம்னா, ஸ்வீட்டாக கொடுக்கும்போது தான் வந்து நம்ம தண்ணி விரும்பி சாப்பிட பழக ஆரம்பிச்சிடும்.
ம். Okay okay okay
அதுக்காக தான் நம்ம ஸ்வீட்டு கொடுக்கறதுக்கு காரணம் மெயினாக.
okay.
ரெண்டாவது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கரு இருக்கும்.
ம்.
அந்த முட்டைக்குள்ள வர கருவை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் அது கொஞ்ச நாள் உயிர் வாழ்ந்துருக்கும் உள்ள.
ம். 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 ம்.
அந்த கருவை கரு அந்த இந்த மாதிரி வந்து சக்கரை தண்ணியோ இல்லை பனை வெள்ளை தண்ணியோ இல்லை லெக்ஸும் போரோ நீங்கள் கொடுக்கும்போது வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த அந்த கருலாம் வந்து வெளியே வந்துடும் மோஷன் மூலியமாக.
ம். ம். தள்ளிடும். ம். ஓகே. ஓகே.
அதுக்காக தான் தண்ணி வைக்கிறது. ஃபீடு வந்து ஒரு நீங்கள் தண்ணி வச்சு ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் கழிச்சு தான் ஃபீடே கொடுக்க ஆரம்பிக்கணும்.
ம். ம்.
ஃபீடு கொடுக்குறது இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பிளேட்டில் நீங்கள் கம்பல்சரி போட்டணும்.
ம்.
போட்டுட்டு ஃபுல்லாக இந்த பேப்பர் ஃபுல்லாகவே பேப்பர் மெயினாக போடணும். அடியில் பேப்பர் போடுறீங்க, பிளேட்டு ஒரு 3 பிளேட் வைக்கிறீங்க, தண்ணி வைக்கிறீங்க.
ம். ம்.
இப்படிதான் கான்செப்ட்.
ம்.
சுற்றி லைட்டு போட்டுறீங்க.
Okay okay
ஒரு கோழிக்கு ஒரு வாட்ஸ் கணக்கில் லைட்டு போடணும். டியூப் லைட், குண்டு பல்பு லைட்டுனா ஒரு சில ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா கரண்ட் பில் சேவ் ஆகும் அப்படின்ட்டு இந்த எல்இடி லைட் போட்டுறாங்க.
okay okay. ம். ம். ம்.
ஆனால் லைட் எதுக்காக போடுறோம்னா ஹீட்டுக்காக போடுறோம்.
போடுறோம்.
இந்த குண்டு பல்பு போட்டால் மட்டும் தான் ஹீட்டே வரும்.
ம்.
எல்இடி லைட்ல உங்களுக்கு ஹீட்டே வராது. ஆனால் ஹைட் வந்து கீழே இருந்து ஒரு அடி ஹைட்டில் தான் இருக்கணும்.
ம்.
ரொம்ப ஹைட்டாக தூக்கக்கூடாது, ரொம்ப ஹைட்டு கீழே இருக்கக்கூடாது.
ஓகே.
ரொம்ப ஓரளவு ஒரு அடி ஹைட்டில் தான் இருக்கணும்.
ஹீட்டு வழியாக வராது. ம். ம்.
ஒரு சில ஆளுங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா மேலே டாப்பில் லைட்டு லைட் அந்த லைட்டை கணக்கு சொல்கிறாங்க.
ம். Okay okay
இல்லைங்க ரூமில் லைட் எதுக்கு தாங்க இருக்கும் அப்படிம்பாங்க.
ஓகே.
இந்த லைட்டை காட்டுவாங்க, மேலே இருக்கிற அந்த இந்த டியூப் லைட்டை காட்டிட்டு அந்த லைட்டை காட்டினா லைட்லாம் போட்டு தாங்க இருக்குது அப்படிம்பாங்க.
ம். ம். ஓகே. சீலிங் லைட்டை காட்டி விட்ருவாங்க.
அவங்களுக்கு அது தெரியாது, ப்ரூடிங்னா என்னென்னு தெரிய மாட்டேங்குது.
ஓகே. ஸோ இந்த மாதிரி பராமரிப்பு.
இதுதான் ப்ரூடிங் செட்டப். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபீடு வந்து பார்த்தீங்கன்னா பிளேட்டில் போட்டுறீங்க, மேலே தூவி இந்த நியூஸ் பேப்பர் மாதிரி தூவி விடணும் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக.
ம். ம். ஓகே.
அது எதுக்காக அப்படி தூவி விடணும் இப்போ நியூஸ் பேப்பரில் தூவுறோம்னா, இந்த கோழிகளுக்கு வந்து ஃபீடு வந்து இந்த டப்பா இந்த பிளேட்டில் தான் இருக்குங்கிறது தெரியாது எல்லா கோழிகளுக்கும்.
ம்.
இப்போ நம்ம ஃபீடு இந்த நியூஸ் பேப்பர் ஃபுல்லாக தூவி விடும் போது என்ன ஆகும்னா, முதல்ல கண்டிப்பாக எல்லா கோழியும் கீழே கொத்தி பழகிக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. ம்.
ஏதாவது ஒன்று கொத்தி கொத்தி சாப்பிட ஆரம்பிக்கும்.
ஓகே.
அப்போ நம்ம எல்லா இடத்துலையும் போட லைட்டாக தூவி விடும் போது அது முதல்ல வந்து முதல் டைம் சாப்பாடு எடுத்துக்கும்.
ம்.
எப்படியாலும் கீழே தேடி தெரியாது சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஒரு நாள் 2 நாளுக்குள்ள அந்த மற்ற எங்கே ஃபீடு இருக்கும் எங்கே தண்ணி இருக்குங்கிறத கற்றுக்கும்.
தெரிஞ்சுக்கும். ம்.
இதில் இந்த நீங்கள் அடுத்த மொதல் ஒரு நாள் போட்டால் போதும், ரெண்டாவது நாளுக்குள்ள உங்களுக்கு ஃபீடு வந்து நீங்கள் தட்டில் தான் போடுவீங்க அப்படிங்கிறத அதை கற்றுக்கும்.
ம். Okay okay.
நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் தட்டில் போடலாம்.
ம்.
தட்டுலையும் ஒரு 10 நாள் வரைக்கும் தான் போடணும். அதுக்கு மேலே எச்சை வந்து பெரிய எச்சை வந்து பெருசு பெருசாக வந்துடும்.
ம். ஓகே.
எச்சை வந்து இதில் இருக்க தெரியாது. ஆனால் கோழி கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஃபீடில் இந்த ட்ரிங்க் ஃபீடில் இருக்கிற எச்சை ஃபீடில் எச்சம் இருக்கும்போது நீங்கள் மற்ற கோழிங்க சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
அந்த மாதிரி சாப்பிடும் போது என்ன ஆகும்னா சிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து மோஷன் ப்ராப்ளம் ஆகி முடியில ஒட்டிக்கும்.
ஓகே
அடுத்தடுத்த டைம் மோஷன் வெளியில் வராது.
ஓகே
அதனால சிக்ஸ் நிறைய டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும்.
ஓகே. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம மானிட்டர் பண்ணணும்.
ஆமாம், ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு நீங்கள் இந்த தட்டுல இருந்து ஃபீடருக்கு மாற்றிடணும்.
ஓ ஓகே ஓகே. ஸோ இந்த எல்லா விஷயமும் நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்கணும்.
இதை விட நிறையா இருக்குது.
ஓகே.
ஆனால் இவ்வளோ ஒரு வீடியோவில் போட்டால் நீங்களும் பார்க்க மாட்டீங்க.
என்னாலேயும் ஒரே டைமில் இவ்வளவும் பதில் சொல்ல பேச முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது இன்னொரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம் சொன்னாங்க. ஓகே சார், இப்போ சோனாலியை வந்து பீடு காமிச்சிங்க, அதோட பராமரிப்பு எல்லாம் பார்த்தோம். இருந்தாலும் இதில் நிறைய கேள்விகள் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து மக்கள்கிட்ட வந்து சோனாலி வந்து அதிகமாக ரீச் ஆயிருக்கு. நிறைய பேர் சோனாலியை பற்றி வீடியோ போடுங்க முதல் கொண்டு கேட்குறாங்க. இப்போ நம்ம அதிகமாக இப்போ சோனாலி பண்ணுறதுனால இந்த கொஸ்டினை கேட்குறேன். இப்போ புதுசாக வரவர் வந்து ஒரு நாட்டுக்கோழிக்கும் சோனாலியும் இருக்குது. நாட்டுக்கோழியை தவிர்த்து அப்படியே சோனாலி பண்ணணும்.
அதான் ப்ரோ, இப்போ நாட்டுக்கோழினா மெயினாக பியூரிட்டி வந்து அழிஞ்சிருச்சு. ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்கிறது மோஸ்ட்லி கண்டுபிடிச்சி நீங்கள் வாங்குறது ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
அதாவது பியூரிட்டினா இப்போ ஒரிஜினல் சிறுவடங்கிறது கிடையவே கிடையாது, ரேரு தான்.
ம்
அது நீங்கள் தேடி பிடிச்சி பேரண்ட் ஆக்கி அதுலேருந்து நீங்கள் கேட்குற குவான்டிட்டிலாம் யாரும் கொடுக்குற அளவுக்கு இப்போ தயாராக கிடையாது.
ம் ஓகே.
நீங்கள் ஒரு ப்ரீடு இப்போ சிறுவிடை கோழி மாதிரி உங்களுக்கு ஒரு கோழி வேணும், எனக்கு 500 கோழி கொடுன்னா கொடுக்குறதுக்கு ரெடியாக ஆளுங்க யாரும் கிடையாது.
ம்
1000 கோழி கொடுன்னா கொடுக்கறதுக்கு ஆளு கிடையாது.
ம்
அதனால் அதுக்கு ஆல்ட்ரேஷனாக எந்த மாதிரி கோழி இருக்கோ அந்த கோழி தான் வந்து கொடுக்குறதுக்கு யாராக இருந்தாலும் முன் வருவாங்க. அதே தான் பெருவடை கோழிக்கும்.
ம் ம்
பெருவடை கோழி நம்ம எதிர்பார்க்குற குவான்டிட்டி எங்கேயும் சப்ளை பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது.
ம் ம்
அதனால தான் ஆல்ட்ரேஷனாக பெருவடை கோழிக்கு ஆல்ட்ரேஷனாக அசில் காசுன்னு ஒரு வீடு வந்தது.
ஓகே.
அந்த அசில் காசு பிரீடு தான் இவ்வளோ நாள் ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை இருந்தது.
ம்
அந்த அது அதில் பார்த்தீங்கன்னா நிறையா எக்கச்சக்கமான ப்ராப்ளம் இருக்குது, பிரச்சனை இருக்குது.
ம் ம் ம்
அதில் மெயின் பிரச்சனை பார்த்தீங்கன்னா கொத்திக்கிற பிரச்சனை வரும்.
ம் ம் ம்
முடி ஃபுல்லாக கொத்திக்கிட்டு ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிட்டு.
ஓகே.
ஏன்னா அசிலுங்கிறதே அந்த அசில் கோழிங்கிறதே பார்த்தீங்கன்னா மெயினாக சண்டை கோழி தான்.
ம் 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 ம்
சண்டை கோழி சேவலை எடுத்து வேறு எந்த கோழிலாம் அதிக முட்டையிடமோ அந்த கோழியில் கிராஸ் பண்ணி உற்பத்தி பண்ணுறது தான் அசில் கிராஸ் கோழி.
ஓகே. ம் ம்
இப்போ அந்த கோழியை நீங்கள் வாங்கி வளர்த்தும் போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக அந்த சண்டை போடுற ஃபீலிங் கண்டிப்பாக அந்த கோழிங்களுக்கு இருக்கும்.
ம்
அந்த ஃபீலிங்கால தான் மோஸ்ட்லி கொத்திக்கிற பிரச்சனை, அந்த கொத்திக்கிட்டே இருக்கிற பிரச்சனை வருது. ரெண்டாவது அந்த கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொத்திக்கிட்டு முடி லாஸ் ஆச்சுன்னா மார்க்கெட்டிங்கில் வேல்யூ இல்லை அந்த கோழிங்களுக்கு.
ம் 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 ம்
ரேட்டு ரொம்ப தரமாட்ட ரேட்டுக்கு போகும்.
ஓகே.
நீங்கள் அதாவது செலவு பண்ண காசை விட உங்களுக்கு வந்து உங்களுக்கு லாபங்கிற மாதிரியே அதில் இருக்காது.
ம் லாஸ்.
கண்டிப்பாக அது வந்து நஷ்டத்தில் தான் அந்த கோழி போகுது.
ம் ம்
இப்போ அந்த கோழிக்கு இப்போ அசல் கிராஸுக்கு ஆல்ட்ரேஷனாக சோனாலிங்கிற பிரீடு நார்த்து சைடு நல்லா மூவ்மெண்ட்டில் இருக்குது.
ம்
இப்போ நம்ம சைடு எப்படி அசல் கிராஸ் பிரீடு நல்லா மூவ்மெண்ட்டோ, இதுவே நீங்கள் நார்த்து சைடு போனீங்கன்னா அந்த பக்கம் நியூ டெல்லியோ ஜார்க்கண்டோ இல்லை மகாராஷ்டிரா, ஆந்திரா அந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சோனாலி ரகத்தை மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அங்கே அசல் காசு போகாது.
Okay okay. So அவங்களுக்கு அது நாட்டுக்கோழி தான்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வந்து நாட்டுக்கோழி, அது வந்து அவங்க பக்கம் நாட்டுக்கோழியாக தான் சாப்பிடுவாங்க.
ஆ. ம் ம்
சரி, நம்ம அந்த ரகம் கோழியை நம்ம பக்கம் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம இந்த பக்கம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறது.
ம்
ஆனால் அந்த கோழியில் நிறைய பெனிஃபிட் என்னென்னா மெயினாக கொத்திக்கிற பிரச்சனை கிடையாது.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முட்டைக்கும் நல்ல பர்சன்டேஜ் வருது, கோழி ஃபினிஷிங் நல்லா வருது.
ம் ம்
இதில் என்ன ஒரு மைனஸ்னால் வெயிட்டை வந்து நம்ம எதிர்பார்க்குற வெயிட்டை கொண்டு வர முடியும். நீங்கள் 2 கிலோ ஒரு கோழி வேணும்னா கொண்டு வர முடியாது.
ம்
கோழி வெயிட்டு பார்த்தீங்கன்னா 1,300 தான் வரும்.
ம்
சேவல் வெயிட்டுனா 1,500 தான் வரும்.
ம்
இது அதாவது நம்ம சைடு வந்து இந்த நம்ம கிளைமேட்டுக்கும் சூட்டபுளாக இருக்குது.
ம் ம்
வெயில் காலம் பனிக்காலம் எல்லா கிளைமேட்டுக்கும் சூட்டபுளாக இருக்கிறதுனால இந்த கோழி வந்து இப்போ நல்லா ஓரளவுக்கு பீக்கில் போயிட்டு இருக்குது. இதுவும் ஆர்டர் பார்த்தீங்கன்னா 100 சிக்கன்லேருந்து சப்ளை பண்ணுறோம். ஒன் டே சிக்கனாக ஒரு மாத கோழி, அதுவும் ஆர்டர் கணக்கு.
ஓகே. ம்
ஆர்டர் பண்ணி முன்னாடி ஆர்டர் பண்ணால் அவங்களுக்கு டெலிவரி ஆகும்.
ஓகே.
மினிமம் அது பார்த்தீங்கன்னா 20 கோழிகளும் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ கம்மி கேட்குறாங்க, ஆனால் அது நமக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணால் கட்டுப்படி ஆகாது.
டிரான்ஸ்போர்ட் ரொம்ப ம் ம்
20 ஒரு மாத கோழி, 100 வந்து ஒரு நாள் கோழி குஞ்சு நம்ம ஓவரால் இந்தியா ஃபுல்லாக சப்ளை அமைச்சிட்டு இருக்கிறோம்.
ம். ஸோ அப்படி பண்ணால் நமக்கு கட்டுப்படி ஆகும். ம்.
இப்போ 20 பண்ணுறவங்களுக்கு டெலிவரி சார்ஜ் கண்டிப்பாக வரும்.
ம்.
50க்கு மேலே பண்ணால் ஃப்ரீ டெலிவரி கொடுத்துடலாம், சேஃபாக அமுச்சு விட்டுடலாம்.
ஓகே. இப்போ வந்து சோனாலி கோழியை யார் தேர்வு பண்ணலாம் சார்? எனக்கு சில பேர் வந்து முட்டைக்காக பண்ணலாம்னு இருப்பாங்க, சில பேர் கறிக்காக பண்ணுவாங்க. யாருக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும் சார்?
கறிக்காக வளர்த்துறவங்களும் யூஸ் பண்ணலாம், முட்டைக்கு வளர்த்துறவங்களும் யூஸ் பண்ணலாம்.
ம். Okay okay.
ரெண்டு பேர்த்துக்கும் என்ன அதில் பெனிஃபிட்னா, கறிக்கு வளர்த்துறவங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா கொண்டு வரலாம்.
ம்.
கோழி வந்து நீங்கள் சேல் பண்ணும்போது நல்லா அதாவது வாங்க வரவங்க கண்டிப்பாக இந்த கோழி ரேட்டை உடச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓகே ஓகே. பார்த்தாலே இது பண்ணிடலாம். ம்.
கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு பிடிச்சிரும்.
ம்.
நீங்கள் சொல்கிற ரேட்லேருந்து உங்களால் அவங்கள, அதாவது நீங்கள் ஒரு ரேட்டை சொல்கிறீங்கன்னா அந்த ரேட்லேருந்து குறைக்கிறதுக்கு அவங்கள குறைச்சி கேட்கறதுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் சொல்லி கேட்க மாட்டாங்க.
ம். வாய்ப்பு இல்லை. ம். ம்.
ஒரு ரேட்டு நீங்கள் ஃபீடு மேலே ஒரு ப்ராஃபிட் வச்சு ஒரு ரீசனபிளான ரேட் சொன்னீங்கன்னா அந்த ரேட்டில் கண்டிப்பாக வாங்கிடுவாங்க.
ப்ராஃபிட்டானது. ம்.
கறிக்கு வளர்த்துறவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி முட்டைக்கு வளர்த்துறவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 240 முட்டை கிடைக்கும்.
ம்.
அதில் 240 முட்டை கிடைக்கும் போது முட்டைக்காக வளர்த்துறவங்க நல்ல ப்ராஃபிட் தான் அவங்களுக்கு.
ம். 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 ஓகே சார், இப்போ சோனாலி வந்து மார்க்கெட்டில் நல்லா மூவ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி மூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம்
இப்போ புதுசாக ஒருத்தர் வர பிகினராக ஒருத்தர் வர்றாருன்னா எத்தனை எண்ணிக்கையில் அவர் ஸ்டார்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்?
ம்
எத்தனை டேஸ் ஆன சிக்ஸ் அவர் வாங்கினா பெஸ்ட்டாக இருக்கும் சார்?
கோழியை பற்றி அனுபவமே இல்லாமல் இந்த ஃபீல்டில் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால சக்ஸஸாக கொண்டு போகிறது ரொம்ப சிரமம்.
ம். ம். ம்.
கொஞ்சமாவது அனுபவம் இருக்கணும், தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
நோய் வந்தால் எப்படி அதுக்கான மருந்து என்ன பண்ணணும், எப்படி கொடுக்கணும், கிளைமேட்டுக்கு இதில் இது வந்து கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே சேஞ்ச் ஆகும்.
ஹேண்டில்.
அதெல்லாம் அவங்க வந்து கற்றுக்கிட்டு தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே உள்ள வரணும்.
ஓகே.
இல்லைனா யூடியூப்லையோ இல்லை நிறையா புக்ஸ்லாம் இருக்குது, புக்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த இல்லைனா கோர்ஸ் கூட இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு கூட கற்றுக்கிட்டு கூட வந்து இதில் பண்ணலாம்.
ம். ம்.
அப்படி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இல்லை ஆல்ரெடி அனுபவம் இருக்குது பண்ணுறாங்க அப்படின்னா மினிமம் 300 கோழிலேருந்து பண்ணலாம்.
300 கோழிலேருந்து. ம்.
மினிமம் 300லேருந்து பண்ணால் தான் அவங்களால ப்ராஃபிட்டாக கொண்டு போக முடியும்.
ப்ராஃபிட் மார்ஜின் கிடைக்கும். ம்.
ஆமாம், ஏதோ ஒரு கண்ணுக்கு நல்லாவே தெரியும் மார்ஜின் வருது.
ம். ம்.
அதுக்கு கீழே பண்ணும்போது பெருசாக அவங்களுக்கு மார்ஜின் வராது.
அனுபவம் வேணால் கற்றுக்கலாம், முடிஞ்சு மார்ஜின் இருக்காது.
ஆமாம், அவங்க அதாவது அவங்களை அதாவது ஒரு 100 கோழி பண்ணுற ஒர்க்குக்கும் 300 கோழி பண்ணுற ஒர்க்குக்கும் காமன் ஒரே வேலை தான்.
ம்.
கோழியோடைய குவான்டிட்டி அதிகமாக ஆக அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் அதிகமாக வரும்.
போனது
300ங்கிறது ஒரு நார்மலான ஒரு ப்ராஃபிட் கண்ணுக்கு தெரிகிற ஒரு குவான்டிட்டி.
நார்மலான. சார், இப்போ நிறைய பேர் வந்து உங்ககிட்ட வந்து சிக்ஸ் வாங்குவாங்க. இப்போ அவங்களுக்குலாம் வந்து நீங்கள் உங்கள் ஆலோசனைகள் அது மாதிரி கொடுத்துட்றீங்களா?
ம்
உங்களுக்கு சப்போர்ட்ஸ் ஏதாவது கொடுத்துட்றீங்களா?
நம்ம கிட்ட வந்து மெயினாக வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்டகிரேட்டட் ஃபார்ம் பண்ண போகிறேன், எனக்கு வாத்தில் 5 கோழி வேணும், வான்கோழியில் 5 கோழி வேணும், இதில் 5 வேணும், அதில் 5 வேணும், இதில் 10 வேணும், அதில் 10 வேணும் வாங்குறாங்க.
ம். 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 ஓகே.
அந்த மாதிரி எதுக்காக வாங்குறாங்கன்னு எனக்கு தெரியல. அது அந்த மாதிரி வாங்கும் போது அது அதுலேருந்து என்ன ப்ராஃபிட் பண்ண அவங்களால அதில் எப்படி ப்ராஃபிட்டாக கொண்டு வர போகிறாங்க?
ம். பலதரப்பட்ட வருமானம் எடுக்கலான்னு வராங்களான்னு.
அப்படி பண்ண முடியாதுங்களே, எப்படி பண்ண முடியும்? ஏன்னா இப்போது ஒருத்தன் ஒரே கஸ்டமரு எனக்கு நாட்டு கிரிராஜா கோழி ஒரு 10 வேணுங்கிறாங்க, கிராமப்பிரியா கோழி 10 வேணுங்கிறாங்க, கருங்கோழி 10 கோழி வேணுங்கிறாங்க, நாட்டுக்கோழி 10 கோழி, அசல் கிராஸ் கோழி 10 கோழி வேணுங்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ எல்லாத்துலேயும் கலந்து 10 10 வாங்குறாங்க. நானும் கொடுத்துட்டேன்.
ம்.
அவங்க எப்படி அந்த 10 கோழியை தனித்தனியாக வச்சு வளர்த்துவாங்க? எல்லாத்தையும் ஒட்டுக்காக தான் விடுவாங்க.
ம்.
ஒட்டுக்காக விடும்போது கண்டிப்பாக மிக்ஸ் ஆகும்.
ம்.
மிக்ஸ் ஆகும்போது அது எப்படி அது அதுலேருந்து அடுத்த ஜென்ரேஷன் அது வந்து ஒரு குவாலிட்டி வந்து ஒரு பியூரிட்டியாக இருக்காது எல்லாம்.
குவாலிட்டியாக இருக்கும். ஓகே.
அதாவது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ ஒரு 5 வெரைட்டி வாங்கினாங்கன்னா அந்த 5ல் வந்து கண்டிப்பாக ஒரு 1-2 வெரைட்டி தான் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம்.
ம். ஓகே.
மீதி எல்லாமே அந்த அளவுக்கு தாங்காது. இப்போ அதில் ஏதாவது ஒரு கோழி நோய் வந்துருச்சுன்னா கூட நல்லா இருக்கிற கோழிக்கும் சேர்த்து அது அட்டாக் ஆகும்.
ம்.
அந்த மாதிரி வாங்கும்போது அதே மாதிரி அந்த மாதிரி வாங்கும்போது மார்க்கெட்டிங்கும் பண்ண முடியாது.
ஓகே.
இப்போ அதில் 5, அதில் 10, இதில் 7, 20ன்னு வாங்குறவங்களால நாளைக்கு அதை சேல் பண்ணுற போது எப்படி ஒருத்தன் வாங்க வரானா ஒரு கோழி தான் வாங்குறதுக்கு, ஒரு ரகத்தில் 100 கோழின்னு வாங்க வருவான்.
ம்.
ஆனால் ஒரே அவன் வந்து எனக்கு இதில் 20 கோழி தான் போட்டு வாங்க வர மாட்டாங்க.
ஓகே.
இவங்க எப்படி மார்க்கெட்டிங் பண்ண முடியும்னா, வீட்டில் ஒரு இந்த தேடி வரவங்க அந்த 1 கிலோ ஒரு கோழி வேணும், 2 கோழி வேணுங்கிறவங்களுக்கு மட்டும் தான் இதில் பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
அப்போ அவங்களால அது வந்து மார்ஜினாகவே பெரிய லெவலில் கொண்டு போக முடியாது.
கமர்ஷியலாக கொண்டு போக முடியாது.
கமர்ஷியலாக பண்ணுறவங்க என்னென்னா கண்டிப்பாக வந்து ஒரே ஒரு ரகத்தை சூஸ் பண்ணுங்க.
ம்.
அப்படி இல்லையா ஒரு ப்ரீடுக்கும் ஒரு ப்ரீடும் தனித்தனியாக தான் நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கணும்.
ம்.
அதில் நீங்கள் லார்ஜ் குவான்டிட்டியாக வாங்கினீங்கன்னா மட்டும் தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கொண்டு வர முடியும். ஒரு 300 கோழி வாங்குறாங்க, அவங்களால ஒரு முட்டை சேல் பண்ண முடியல, இல்லை கோழி சேல் பண்ண முடியலன்னு ஏதோ அப்படி அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது, இந்த மாதிரிலாம் நீங்கள் சேல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கொடுப்போம்.
ம். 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 ம்.
அப்படியும் முடியல, நாம என்னால் எனக்கு வாண்டட் தான் கண்டிப்பாக நான் மூவ் பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே ஓகே.
வேறு ஏதாவது அவங்களால வந்து இப்போ இந்த கோழி பிரச்சனை எனக்கு இந்த மாதிரி பண்ண இந்த மாதிரி ப்ராப்ளமாக இருக்குது, அது ஏதாவதுனாலும் அதுக்கான சொல்யூஷன் கொடுக்கலாம்.
நோயில் ஏதாச்சும் இருந்தாலும் ஓகே ஓகே சரி. ஓகே பிரதர், இந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ நிறைய பேர் வந்து கால் பண்ணணும்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம சைடில்?
இப்போ நம்மக்கிட்ட இப்போ ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் ட்ரெயினில் தான் அனுப்பிச்சி விட்றேன்.
ம்.
ட்ரெயினில் அனுப்பிச்சி விடும் போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 99% சேஃபாக போய் இறங்கிடும்.
ம். ம்.
ஏன்னா எனக்கு லோடிங் பண்ணுறவங்களும் சரி அன்லோடிங் பண்ணுறவங்களும் சரி நமக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஆள் தான்.
ம்.
அதனால் ஓரளவுக்கு சேஃபாக போய் இறங்கிடும்.
ஓகே.
கிடையாது. இதை விட்டால் பஸ்ஸில் அனுப்பிச்சி விட்றது.
ம்.
பஸ்ஸில் வந்து கண்டக்டர்லாம் புது புது கண்டக்டர் வருவாங்க, மாறுவாங்க, இடையில நிறைய பேர் ஏறுவாங்க இறங்குவாங்க.
ம். ம்.
அதில் ஏதாவது டிரான்ஸ்போர்ட்டில் டேமேஜ் ஆகும், சொல்ல முடியாது.
ம்.
பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு மட்டும் தான் அனுப்பிச்சி விட்டுருக்குறோம்.
ம்.
மெயினாக ரெகுலராக ஒரு 10 நிமிஷம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு டைம் வர பஸ்ஸுக்கு மட்டும் தான் நம்ம பஸ்ஸில் வச்சு விட்றோம்.
ம்.
ரொம்ப அந்த ஒரு நாளைக்கு ஒரு பஸ் 2 பஸ் தான் சேலம் வந்துட்டு போகிற மாதிரி பஸ்ஸில் நம்மளால் டைம் எடுத்து பண்ணுறதுக்கு அதுக்கான சோர்ஸ் நம்மகிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இப்போதைக்கு இல்லை.
ரேராக. ம். ஓகே.
மோஸ்ட்லி பஸ்ஸில் இல்லை, ட்ரெயினுனா எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிலிட்டி இருக்கிற எல்லா ஏரியாவுக்கும் அனுப்பிச்சி விட்டுறலாம்.
ம். ம்.
ட்ரெயினாக சேஃபு, ஃப்ரீ டெலிவரியாக கொடுத்துறேன் நான்.
ஓகே.
ட்ரெயினாக இருந்தால்.
ம்.
பஸ்ஸுனா நீங்கள் தான் பஸ் பார் கொடுத்துக்கணும். அது எவ்வளோ கேட்குறாங்களோ கண்டக்டர் நம்பர் வாங்கி கொடுத்துருவேன்.
ம். ம்.
நீங்களே பேசுங்க, உங்க நீங்களே ரேட் பேசிக்கிங்க, நீங்களே கொடுத்துருங்க.
ம்.
நாங்களும் ரேட்டை கேட்டு சொல்லுவோம். 300 ரூபானா 300 ரூபா சொல்லுவோம். அவங்க என்ன ரேட் சொல்லுவாங்களோ அந்த ரேட்டை உங்ககிட்ட சொல்லிடுவோம்.
ம்.
நீங்கள் அதுலேருந்து உங்களால்
நியர்பைல இருக்கவங்க நேரில் வந்து பார்த்துட்டா பெஸ்ட் வாங்கிட்டு. ம்.
அதே மாதிரி பக்கமாக இருந்தால் முடிஞ்சால் வந்து சொல்கிற இடத்துல வந்து வாங்கிக்கோங்க.
ஓகே.
இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஃபார்மில் வந்து பார்த்து கேட்டு வாங்கிக்கங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
ஆனால் இங்கே அதில் என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, இது வந்து தாய்க்கோழிக்கிற இடம்.
ம். ம்.
நிறைய பேர் வந்து வந்து ஃபார்ம் பார்க்குறாங்க.
ம்.
பார்க்கும்போது என்னென்னா புதுசு புதுசாக வரும்போது கோழிங்கெல்லாம் நிறையா பயந்து பயந்து சரியாக முட்டையோடைய எனக்கு கவுண்டிங் கம்மியாகிற மாதிரி ஃபீல் ஆகுது.
ம். ஓகே. ம். ம்.
முன்னாடி ஆரம்பத்தில் வந்ததை விட இப்போது எனக்கு ஒரு 10-20% டவுன் ஆகுது.
ம். ம்.
அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, புதுசாக வரும்போது கோழிலாம் பயந்துட்டு தெரிச்சு தெரிச்சு அந்த கோழி டிப்ரெஷனாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால ஃபார்முக்கு இப்போதைக்கு அலோடு இல்லை.
ம். ஓகே. ம்.
சிக்ஸ் எடுக்கும் போது சிக்கு நீங்கள் நேரில் பார்த்து வாங்கிக்கலாம்.
ஓகே. ஓகே.
அப்படி நீங்கள் ஃபார்முக்கே வந்தாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் மெயின்டைன் பண்ணி தான் நாங்கள் எதாலும் ஃபாலோ பண்ணிக்குவோம்.
ஓகே.
கெட்ட வரைக்கும் கூட்டு போய் காமிக்க மாட்டோம்.
அதே மாதிரி எப்படி வாட்ஸ்அப்பில் இப்போ என்கொயரிஸ்?
மற்றபடி நீங்கள் இப்போ ஏதாவது சிக்கு ஆர்டர் பண்ணுறீங்கன்னா ஃபோன் பண்ணுங்கள்.
ம்.
தயவு செஞ்சு ஒரே ஒரு கால் பண்ணுங்கள், அதுக்கு மேலே கால் பண்ணாதீங்க. கண்டினியூஸாக கால் பண்ணிட்டே இருக்காதீங்க.
ஸோ அது மாதிரிலாம் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ்.
ஏன்னா ஒரே ஒரு மிஸ்டேக்காலோ ஒரு காலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஃப்ரீயாக இருந்தால் திருப்பி கூப்பிடுவேன்.
ம்.
அப்படி நான் எடுக்கலைங்கன்னா நீங்கள் நான் கூப்பிடலாம், வாட்ஸ்அப் பண்ணிடுங்க.
ஓகே.
நான் வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் கம்பல்சரி 100% ரிப்ளை பண்ணுவேன்.
ஓகே.
ஆனால் ஃபோன் பண்ணிங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா என்னால் எல்லார்கிட்டையும் பேச முடியல.
ம். ம். ம்.
அதுவும் ஒருத்தர் இப்போ கால் பண்ணுறாரு, 2 மணி நேரம் பேசுகிறாரு.
கண்டிப்பாக.
2 மணி நேரம் பேசிட்டு எனக்கு 5 கோழி வேணுங்கிறாரு. நான் தெளிவாக வீடியோலேயே சொல்கிறேன், 20 கோழினா அமுச்சு விட்றேன்.
ம். ம்.
ஒரு மாத கோழி 20 கோழினா அமுச்சு விடுவேன்.
ம்.
ஒன் டே சிக்கு 100 கோழினா அமுச்சு விட்றேன்.
ம்.
அதுக்கு கீழே என்னால் அனுப்புறதுக்கான சோர்ஸ் கிடையாது.
ம்.
அதுக்கு கீழே ஏதாவது வேணும்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் சொல்கிற இடத்துல வந்து வாங்கிக்கிங்க.
ஸோ யாருக்கெல்லாம் என்னென்ன ப்ரீடு தேவைப்படுதோ அவங்களுக்குலாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து VGB Poultry Farm contact details, address details கொடுத்துருக்கேன். ஸோ தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ணுங்க. அப்படி அவர் எடுக்க முடியாத பட்சத்துக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணுங்க, கண்டிப்பாக அவர் ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.